Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஆடிக்கூழ் தான் கிண்ட போகிறேன். அது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு கிலோ நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்தால் நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதுக்கு ஒரு பிடிச்சபடி பச்சரிசி வறுத்து மிஷினில் கொடுத்து நைஸாக திரித்து ஆற வச்சு அள்ளிக்கிட்டு வந்து சலிச்சு வச்சுருக்கேன். அது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, அஞ்சாறு மாதத்துக்கு வச்சுக்கலாம். இது முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவு வெல்லம் வச்சுருக்கேன். கருப்பட்டி இல்லை, கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி பாதி, இது பாதி, வெல்லம் பாதி எடுத்துக்கலாம். நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இதே இந்த இதே அளவு முக்கால் டம்ளர் இந்த டம்ளரால் முதவே மூணு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுட்டேன். அதுக்கு ஒரு அரை கப்பு நெய் வச்சுருக்கேன். இந்த கப்பில், சின்ன கப்பில் அரை டம்ளருக்கு ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த பக்கம் அடுப்பில் அந்த லைட்டை போட்டு இந்த நெய் எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கலாம். உருகிடும். உருகினோடனே இந்த பக்கம் அந்த வெல்லத்தை போட்டு கொதிக்க வச்சுக்குவோம். டக்குன்னு பாருங்கள், பத்தே நிமிஷத்தில் இப்போ கிண்டி போடலாம். நெய் காயணும். காஞ்சோடனே மாவை போட்டு வறுக்கணும். இதில் வெல்லத்தை போட்டு கொதிக்க வச்சுக்குவோம்.
ஏதாவது கேட்டு பார்ப்போம்.
கொதிக்க வச்சுக்கலாம். சூடாகவும் இந்த மாவை போட்டு கிண்டிக்கணும். இப்போ இந்த தண்ணியில் வெல்லத்தை போட்டுக்கலாம். நல்லா மள மளன்னு கொதிக்கவும் பத்து நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலெலாம் ஆகாது. நம்ம கருப்பு உளுந்தங்களி அன்னைக்கு செஞ்சு காமிச்சோம் பாருங்க, அதே மாதிரி தான். அது தோலோடு இருக்கும், தோல் இல்லாமல் இருக்குது. நல்லா கொஞ்சம் காயட்டும், ரொம்ப புகஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. அது உருகணும். உருகவும் இந்த அளவு போதும் நெய்.
இது பாகு வைக்கணுமா இல்ல கரையணுமா ஆயா?
ஆ கரைஞ்சி கொதிச்சா போதும், பாகெல்லாம் வர வேண்டாம். நல்லா கரண்டி போட்டுக்குவோம். வடிகட்டி ஊற்றணும், ஏன்னா மண் இருந்தாலும் இருக்கும், வடிகட்டி ஊற்றணும். இப்போ நெய் காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாவை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் கிண்டணும், கட்டி படாது. இப்போ சிம்மில் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த நெய்யில் நல்லா கிண்டணும். அதை ஒரு பத்து நிமிஷம் கிண்டிட்டோம்னா ஊற்றினோன்னா டக்குன்னு வந்துடும். நெய் பத்தாட்டி கடைசியாக ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், போதும். அப்புறம் ரொம்ப இருந்தாலும் திகட்டும், சாப்பிட முடியாது. நல்லா காயுது. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த நெய்யிலே மாவு வேகட்டும். அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி கொதிச்சா போதும். வடிகட்டி ஊற்றிக்கலாம். கீழே மண் இருக்கும். வெல்லம் கருப்பட்டியெல்லாம் எப்போயுமே வடிகட்டி தான் ஊற்றணும். இப்போவே வாசம் நமக்கு தெரியாது, பக்கத்தில் நல்லா கும்முன்னு அடிக்கும்.
இந்த கிண்டிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் ஆஃப் பண்ணி பார்ப்பேன்.
வாசம் வருதா பாப்பா?
ஆமா ஆயா, உளுந்து வாசம் நல்லா வருது.
இந்த பாரு, பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். எல்லாம் கரைஞ்சிருச்சான்னு கரண்டி போட்டு கலக்கி பாருங்கள். நல்லா எல்லாம் வெல்லமெல்லாம் கரைஞ்சிருச்சு. நச்சு தானே வச்சுருந்தோம், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கொதிச்சா போதும், பாகெல்லாம் வர வேண்டாம். இப்போ வடிகட்டியில் வடிகட்டி ஊற்றிக்குவோம். சிம்மில் தான் வச்சுக்கணும். தள்ளி நின்றுக்கோங்க, கையில் விட்டுறாம. ஊற்றினோடனே வெந்துடும்.
கேளு.
நெய் பத்தலை, இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஊற்றிக்குவோம். ஓ மேலாக கொஞ்சம் ஊற்றணும். ஒரு நெய் இருந்தால் ஊற்றினோடனே உருண்டுரும். உங்களுக்கு பற்றியில நெய் வரும், எப்படி உருளுது பாருங்கள். அப்படி நல்லா உருண்டையாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? போதும். காலுகளில் தெரிச்சிடாம சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிக்குவோம். வெந்துருச்சுன்னா அந்த ஊற்றின நெய் கொஞ்சம் கக்கிக்கும். அதுதான் நமக்கு பதம் சரியாக வந்துருச்சுன்னு தெரியும். ஒரு ஸ்பூன் ஊற்றினா ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றுப்பா, உருள மாட்டேங்குது. இல்லை இருக்கட்டுமா. வச்சு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், பள பளன்னு நல்லா இருக்கு பாருங்கள். வெந்தால் தான் இந்த மாதிரி நெய் பிரியும். நல்லா கொஞ்சம் நல்லா வேக விட்டே சாப்பிடணும். ஆறுனா நான் கொஞ்சம் கெட்டியாயிடும். ம் ரெடி ஆயிடுச்சு. ஆறிடுச்சுன்னா நல்லா எடுக்க வரும். இது பாருங்கள், அப்படியே அழகாக அல்வா மாதிரி வருது பாருங்கள். கொஞ்சம் ஆரோட்டி தான் சாப்பிட்ணும், சுடையில் சாப்பிடக்கூடாது. லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். திடீர்னு.